உலக நாடுகள் முழுவதும் மோடி போனா அவங்களுக்கு ஒரே குஷி ஆயிருது, வச்ச அடிச்சு அனுப்புறாங்க. அப்படிதான் நேத்து நடந்து போச்சு. டீசென்டா அப்படி கெத்தா இருக்கணும். அவரே ட்ரை பண்ணாலும் மத்தவன் சேர்ந்து அடிக்கிறது அவர் என்ன பண்ண முடியும் பாவம். அந்த நாட்டோடைய அதிபர் வர்றாருங்க, எல்லாருக்கும் கை கொடுத்துட்டு வர்றவரு நம்ம ஜி கைய அப்படின்றாருங்க, கண்டுக்கவே இல்லை. கை காலில் விலங்க போட்டு மோடிய உட்கார வச்சிருக்கு. யாரு? Trump group. ஒரு கைதிகளை போல இவ்வளவு கேவலப்படுத்தி ராணுவ விமானத்துல கூட்டு வந்திருக்கீங்க. ராணுவ விமானத்துல கூட்டிட்டு வரலாமா? முதல்ல மக்களை மக்களை போல பயன்படு ட்ரீட் பண்ணுங்க மிஸ்டர் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டு விமானத்தை இறக்க அனுமதி கொடுக்கல. கொலம்பியான்னு ஒரு சின்ன நாடு விமானத்தை இறக்காம திரும்ப அனுப்பிடுச்சு. வணக்கம் தோழர்களே, ரொம்ப நாள் ஆச்சுங்க ஜி மோடியை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல மண்ண கவுன பிறகு, பெரும்பான்மை இல்லாம கூட்டணி ஆட்சி வந்த பிறகு மோடி ஆடி ஒடுங்கி இருக்கிறாரு. பெருசா சத்தமெல்லாம் வெளியவே கேட்கல, அமைதியா இருக்காரு. இப்பதான் கிளம்பி வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. போன இடத்துல புடனி அடி வாங்கி அசிங்கப்பட்டு நிக்கிறார். நம்மையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறாரு. இவரை பாக்குறவன் நம்மளை பார்த்தா எப்படி யோசிப்பான்? என்னடா அந்த ஊர்ல எல்லாருமே மூளையே இல்லாத ஆளுகளா இருப்பாங்களா அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? அதுதான் நடந்திருக்குங்க. மோடி பிரான்ஸ் போயிருக்காரு. பிரான்ஸ் போனீங்கன்னா அங்க போய் நிம்மதியா வேலையை பார்த்துட்டு திரும்ப வரணும். அங்க போய் அசிங்கப்பட்டாருங்க. இவர் இங்க பண்றதுக்கெல்லாம் வெளிநாட்டுல அப்பப்ப ஆப்பு கிடைக்கும். அமெரிக்கா போனாங்க, மிகப்பெரிய எதிர்ப்பை அந்த மக்கள் செஞ்சாங்க. அங்க இருக்கிற எம்பிஸ் எல்லாம் இவருக்கு எதிராக லெட்டர் எழுதி கொடுத்தாங்க. இந்த ஆள் வந்தா பார்லிமெண்ட்டுக்கே நாங்க வரலையா அப்படின்னு லெட்டர் எழுதி கொடுத்தாங்க அமெரிக்கால. ஆப்பிரிக்கா போனா அங்க இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. உலக நாடுகள் முழுவதும் மோடி போனா அவங்களுக்கு ஒரே குஷி ஆயிருது, வச்ச அடிச்சு அனுப்புறாங்க. அப்படிதான் நேத்து நடந்து போச்சு. இப்போ பிரான்ஸுக்கு போறாரு ஜி. போன மனுஷன் என்ன பண்ணணும்? டீசென்டா அப்படி கெத்தா இருக்கணும். அவரே ட்ரை பண்ணாலும் மத்தவன் சேர்ந்து அடிக்கிறது அவர் என்ன பண்ண முடியும் பாவம். ஒரு கூட்டத்துல போய் உட்காரு, என்னவா ஏஐ தொடர்பான ஒரு மாநாடு. வளர்ந்து வருகிற நாடுகள், உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஏஐ தொழில்நுட்பம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அது குறித்து இப்ப நிறைய வந்துட்டு இருக்கு. அதுல மேலும் ஆய்வு பண்றது, மேலும் அதை விரிவடை வைக்கிறது, அந்த சயின்ஸை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது, இதுக்கான ஒரு பெரிய மாநாடு. படிச்சவங்க எல்லாரும் படிச்சவங்க எல்லாரும் மிகப்பெரிய அளவுல தொழில்நுட்ப அறிவு கொண்டவங்க, ரிசர்ச்சர்ஸ், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள். இந்த கூட்டத்துக்கு போறாரு மோடி. போனவரு முன்னாடி முத வருஷம் கொடுத்துட்டாங்க, சீட்டை பிடிச்சி உக்காந்துட்டாரு நம்ம ஜி. அந்த நாட்டோடைய அதிபர் வர்றாருங்க, எல்லாருக்கும் கை கொடுத்துட்டு வர்றவரு நம்ம ஜி கைய அப்படின்றாருங்க, கண்டுக்கவே இல்லை. எம்புட்டு அசிங்கப்பட வேண்டியுமா அம்புட்டு இவரும் மட்டும் நம்மளையும் பட வைக்கிறாரு. அவர் கைய கொடுக்க ட்ரை பண்ண அவர் கண்டுக்கவே கண்டுக்காம போக பக்கத்து நாடு, ஏத்த நாடு, சைடு வீடு எல்லாத்தையும் கை கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்புறம் என்ன, ரெண்டு நாளா ஊரை போட்டு அடிச்சிருக்கிறாங்க நம்ம ஜி மோடிய. ஏயா எங்களையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறேன்னு பாருங்களேன்.
Hey, good morning. How are you?
ஆக அந்த நாட்டுலதான் இந்த மாநாடு நடக்குது. அந்த நாட்டினுடைய அதிபர் நம்ம நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரை கண்டுக்கவே இல்லை. கண்டுக்கலன்றதை விட அதை ஒரு மண்ணாவே மதிக்கல. ஏன் அப்படி? அந்த நாட்டோடைய அதிபர் என்ன அப்படி பெரிய ஆளா அப்படின்னா, அவர் ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்துல வளர்ந்தவர், மதவாத இனவாதத்துக்கு எதிராக நிக்கிறக்கூடிய ஒருத்தர். அவரு சின்ன வயசுல நாற்பத்தி ஏழு வயசுலயே ஒரு நாட்டினுடைய அதிபரா நின்னு ரெண்டு தடவை அடிச்சு ஜெயிச்சவர் அவர். அந்த நாட்டுல தொழிலாளர் சட்டத்தை திருத்தினவரு, பென்ஷன் ஸ்கீமை திருத்தினவரு, வரி விதிப்புல மாற்றத்தை கொண்டு வந்தவர். இப்படி சீர்திருத்தங்களை செஞ்சதுனால அவர் பயங்கர பாப்புலரா இருக்கக்கூடிய ஒரு லீடர் தான் அவரு. அவர் பேரு தான் மேக்ரோன். இந்த மேக்ரோன் தான் இவரை கை கூட கொடுக்காம போயிட்டாரு. ஒருவேளை இங்க நடக்கிறதெல்லாம் அவருக்கு சொல்லிட்டாங்களோ, இப்ப உள்ளூர்ல இருக்கிற சிறுபான்மை மக்களவே இவங்க சீரழிச்சுவங்க, உள்ளூர்லயே இவங்களுக்கெல்லாம் மரியாதை கிடைக்காது, போற இடத்தெல்லாம் புறநேடி தான் வாங்கிட்டு வர்றானுங்க. உள்ளூருக்குள்ளே தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்கு, அந்த மாநிலத்துக்குள்ள போனா அவங்க எல்லாம் கொலவெறியா அடிக்கிறாங்க அப்படின்ற தகவலை சொல்லிட்டாங்களோ அந்த மேக்ரோனுக்கு. எனவே அவர் என்ன பண்ணிவிட்டாரு, நொட்டாங்கையில டீல் பண்ணி இவரை அசிங்கப்படுத்தி உட்கார வச்சுக்கிட்டாரு. நமக்கே வருத்தம் வர்ற அளவுக்கு நிகழ்வு நடந்து போச்சு. சரி, ஏற்கனவே அங்க அப்படி ஒண்ணு நடந்திருக்கு. நீ பேச போற ஆளு எப்படி பேசணும்? ஒரு ஏஐ மாநாட்டுல பேச போறீங்க, ஏஐ தொழில்நுட்பம் குறித்த பேசிக்கா உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு பேசணும், அல்லது நம்ம நாட்டுக்கு என்ன தேவை இருக்கிறது ஏஐ தொழில்நுட்பத்துல அதை பேசணும். என்ன மாதிரி அதை டெவலப் பண்ணா எங்களை மாதிரி வளர்ற நாடுகள் பயன்படுத்திக்கிறோம், ஏஐ தொழில்நுட்பத்தால வேலை வாய்ப்பு இழப்பு ஏற்படும்ன்றாங்களே அதெல்லாம் சரி பண்ண என்ன வழி இருக்கு, இதுக்கு வேற வேற என்னென்னமோ பேசலாங்க. இப்படி வெறும் பேப்பர்ல ஏஐன்னு எழுதி வச்சுக்கிட்டு ஒரு மணி நேரம் பேசலாம். ஆனா இந்த பீஸ் போய் அங்க நின்னுகிட்டு யோ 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 ரெண்டாவது அசிங்கம் ரெண்டாவது அசிங்கம் அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? அங்க போய் ஆத்துறாரு உரை. அந்த உரையில என்ன சொல்றாருன்னா, இந்த பூலோகத்துல இந்த பூமியில ஒரு படத்தை வரைய சொல்றாங்க. அப்போ ஒருத்தர் ஒரு படத்தை லெப்ட்ல வரைகிறாரு, இன்னொருத்தர் ரைட்ல வரைகிறாரு. ரொம்ப முக்கியம். இப்படி எல்லாம் போய் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தா எங்களை என்ன நினைப்பாங்க? அந்த ஊர்ல எல்லாருமே கை நாட்டு போல இருக்கியா, மூளையே வேலை செய்யாது போல இருக்கு, அதனாலதான் இந்தியால கண்டுபிடிப்பே இல்லாம திருறாங்க அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? ஒரு கெத்து காட்ட வேணாமா? போய் அடி வாங்கிட்டு வந்து அங்கேயும் ஊரே சிரிச்சு புடிச்சுங்க. இங்கதான் வெளிநாட்டுலதான் போய் அசிங்கப்படுறாருன்னா உள்நாட்டு பத்திரிகை சும்மா விடுதா? விகடன் வந்து நேத்து ஒரு அட்டப்படம் போட்டிருக்காங்க, ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காங்க, பாருங்களேன். மொதல் அந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும்.
ஏன் அவங்கள முதத்த முதல்ல படத்தை பார்த்துட்டு வாங்கன்னா என்ன நடக்குதுன்ற விவரம் தெரியணும்ல. கை காலில் விலங்க போட்டு மோடிய உட்கார வச்சிருக்கு. யாரு? Trump group. யார் இந்த ட்ரம்ப்? கொரோனாவில உலகமே அழிஞ்சிட்டு இருக்கும்போது கொரோனாவினுடைய தொடக்க காலகட்டத்துல ட்ரம்ப்ப குஜராத் கூட்டிட்டு வந்து ஒரு லட்சம் பேரை மொத்தமா உட்கார வச்சு அவங்க முன்னாடி ட்ரம்ப் என்னுடைய நண்பன் அப்படின்னு காட்டிக்கிறதுல காட்டின அக்கறைய மக்களை காப்பாத்துறதுல இந்த பிரைம் மினிஸ்டர் மோடி காட்டவே இல்லை. அன்னைக்கு கட்டி பிடிச்சி என் நண்பன் அப்படின்னாங்க. ஆனா ட்ரம்ப் பதவியேற்பு விழாவுக்கே மோடியை கூப்பிடல. வேற வழி இல்லாம எல்லா நாட்டுக்கும் ஒரு அனுப்புற மாதிரி அனுப்புனோடனே அப்புறம் இந்த நாட்டினுடைய ராணுவ அமைச்சர் ஜெய்சங்கர் போயிட்டு வந்தாரு. அவருக்கு முன்னாடி ஒரு சீட்டை கொடுத்து உட்காருப்பா சாமி அப்படின்னு உட்கார வச்சாங்க. இதுதான் அங்க நடந்துச்சு. ஆல்ரெடி தன் உயிர் நண்பன் உயிர் தோழன் பதவியேற்பு விழாக்கே கூப்பிடல, அவ்வளவுதான் மோடிக்கு மரியாதை. இன்னொரு பக்கம் பார்த்தா ஏன் இந்த கார்ட்டூனு கை காலில் விலங்கு போட்டு உட்கார வச்ச மாதிரி ஏன் கார்ட்டூனுன்னா, அமெரிக்காவில இருந்து நூத்தி நாலு பேர் நாடு கடத்தப்பட்டாங்க இந்தியாவுக்கு முதல் ஷிப்டா. நூத்தி நாலு பேரை நாடு கடத்துனா சரிங்க, சட்ட ரீதியா அவங்க அங்க குடிபெயரல, சட்டத்துக்கு புறம்பாவே குடிபெயர்ந்திருக்காங்க. இதுல பாதி பேர் ஏமாற்றப்பட்டவர்களா இருக்காங்க. ஒரு கோடி ரூபா கொடுத்து கூட நேர்மையான வழியில அவங்களை கொண்டு போய் சேர்க்காம பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு குறுக்கு வழியில அவங்களை கொண்டு போய் தள்ளி விட்டு இவங்க சிக்கி சீரழிஞ்சு வர்றாங்க. நிறைய பெண்கள் போயிருக்கிறாங்க. அதுல அமெரிக்காவில இருக்கிற இந்தியரை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக ஒரு பெண்ணை அமெரிக்காவுக்கு ஒன்றரை கோடி ரூபா செலவழிச்சு தான் இடம் கிடம் அம்புட்டையும் வித்து புட்டு அடமானம் வச்சுப்புட்டு போனவங்க அடுத்த பிளைட்ல தூக்கிட்டு வந்து வீட்டுல போட்டாங்க. அடுத்த பிளைட்ல கொண்டு வந்து ஊருக்குள்ள இறக்கி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாலு வயசு குழந்தைய கூட அங்க இருந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர்களை கையில வந்து விலங்கு போட்டிருக்காங்க. பிளைட்ல ஏத்துன பிறகு கால்லையும் விலங்கு, கையிலையும் விலங்கு, கால்லையும் விலங்கு. நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஒண்ணுக்கு போகல, தண்ணி குடிக்கல, அப்படியே கிடந்திருக்கு. இன்னுங்கடா அவங்க பண்றாங்க? இது என்ன மாதிரியான நியாயம்? ஒரு நாட்டுல ஒருத்தன் குற்றவாளியாவே இருந்தாலும் அவன் பக்கத்துல ஒரு நியாயத்துக்கான சட்டம் இருக்குல்ல. இந்தியாவிலே அப்படித்தானே இருக்கு, உலக நாடுகள் அப்படி இருக்காதா? நீங்க தான் பெரிய ஜனநாயக நாடாச்சே, நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இந்த மக்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அந்த நூத்தி நாலு பேர்லயும் கையிலையும் கால்லையும் விலங்க கட்டி கூட்டிட்டு வந்து இறக்கி விட்டுருக்க. இந்த இறக்கி விட்டதை கூட எங்க அப்படின்னா டெல்லியில இறக்க மாட்டாராம், இவருக்கு வந்து பிரஸ்டீஜ்ல பிரச்சனை ஆயிருமா. அது மட்டும் இல்ல, அப்பதானே தேர்தல் ஓடுச்சு. நூத்தி நாலு பேர் டெல்லியில அகதிகளா கை காலில் விலங்க போட்டு கொண்டு வந்து இறக்குனா இவருக்கு அசிங்கமாயிரும்ல, இவர் லட்சணம் ஊருக்கு தெரிஞ்சும்ல. இவர் பெரிய சௌக்கிதார்ன்றாங்க, ஞான குருன்றாங்க, விஸ்வ குருன்றாங்க, அங்க ஒண்ணும் இல்ல. மொத்தமா பீச புடுங்கின குருவாயிட்டாரு நம்ம ஜி மோடி. அவர் வந்து அவமானப்பட்டுக்கிறாராம். எங்க மக்கள் அவமானப்பட்டா அவருக்கு ஒண்ணும் கிடையாது, ஆனா அவர் அவமானப்பட்டுறக்கூடாது. அப்ப பிளைட்டை கொண்டு வந்து இங்க பஞ்சாப்ல இறக்குறாங்க. பஞ்சாப்ல இறக்குனா கதை கதையா அந்த மக்கள் சொல்லி அழுகுறாங்க. என் வீட்டுக்காரரோட சேர முடியல, புள்ள குட்டியை கடத்திட்டாங்க, இது பண்ண முடியல, என்னென்னமோ சொல்றாங்க. இதே சூழ்நிலையில இதே போல இன்னொரு நாட்டுக்கும் போகுது அமெரிக்க ராணுவத்தினுடைய விமானம் இதே மாதிரி சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அங்க கொண்டு போகுது. அந்த நாடு கொலம்பியா. இந்த கொலம்பியா என்ன பண்ணுச்சுன்னா, சட்டவிரோதமா குடியேறவங்களை கை கால்களை விலங்கு போட்டு கூட்டு வந்தாங்கல்ல, பிளைட்டை இறக்க விடல. தான் கொலம்பியா நாட்டுக்குள்ள பிளைட்டை இறக்க விடல. மரியாதை அப்படியே போயிருடா, எங்க மக்கள்னா உங்களுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கை காலில் விலங்கு போட்டு கூட்டு வருவீங்களா? மனிதாபிமானம் இல்ல? ஒரு சக மனிதனை மனித உரிமையோடு நடத்த வேணாமா? அவங்களுக்கான உணர்வுகள் இல்லையா? ஒரு கைதிகளை போல இவ்வளவு கேவலப்படுத்தி ராணுவ விமானத்துல கூட்டு வந்திருக்கீங்க. ராணுவ விமானத்துல கூட்டிட்டு வரலாமா? முதல்ல மக்களை மக்களை போல பயன்படு ட்ரீட் பண்ணுங்க மிஸ்டர் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டு விமானத்தை இறக்க அனுமதி கொடுக்கல. கொலம்பியான்னு ஒரு சின்ன நாடு விமானத்தை இறக்காம திரும்ப அனுப்பிடுச்சு. இப்ப அவன் போன பிறகு கடுப்பாயிட்டாரு ட்ரம்ப், உங்க மேல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரி விதிக்கிறேன் அப்படின்னு. ஏய் நீ விதிடா பாத்துக்கலாம், நான் உங்க மேல உங்க பொருளை இறக்குனா நான் வரி விதிக்கிறேன்னு பயங்கர மல் தள்ளு முள்ளாகி சண்டையான பிறகு இறங்கி வந்து அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு ஒப்பந்தம் போட்டாங்க. அப்ப ஒரு கொலம்பியா என்கிற சின்ன நாடு தன் மக்களை இழிவு செய்வதை பொறுக்காம அந்த நாட்டினுடைய அதிபர் கண்ணுல வட கடப்பாறை விட்டு ஆட்டி இருக்காரு ட்ரம்ப. ஆனா இவர் தான் சௌக்கிதாராச்சே, உலகத்தவே காப்பாத்த பிறந்தவர், இவர் தான் விஸ்வகுருவாச்சே, அறிவுக்கெல்லாம் இவர் தான் முன்னோரு. ஆனா இவர் போய் என்ன பண்ணிருக்காரு, மொத்தமா கை காலில் விலங்கு போட்டு ஒரு நாலு வயது குழந்தைய போய் விலங்கு போட்டு கூட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? ஏன்னா நம்ம நாட்டு மேல பயம் இல்லாம போச்சு தானே அர்த்தம், மரியாதை இல்லாம போச்சுன்னு தானே அர்த்தம். மோடி ஒரு ஆளே இல்லைன்னு தானே ஊர் உலக நாடுகள் புரிஞ்சிட்டு இருக்கு. அதனாலதானே நம்ம மக்களை இவ்வளவு அசிங்கப்படுத்தி கொண்டு வந்து இறக்கி விடுறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை குறித்து பார்லிமெண்ட்ல பேசணும், பார்லிமெண்ட்ல இதை குறித்து விவாதம் பண்ணணும்னு கேட்டா உடனே அதால் விவாதம்லாம் வேணாம், நாங்க தகவலை பறிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர் பேசுறாரு. இதெல்லாம் சகஜமப்பான்ற மாதிரி பேசுறாரு. நாடு கடத்தப்படும் போது இப்படிலாம் செய்யறது இயல்புதான் அப்படின்னு அவர் ஒரு அறிக்கை பார்லிமெண்ட்ல வாசிக்கிறாரு. இது எவ்வளவு கேடு கட்டத்தனம். ஒரு கொலம்பியான ஒரு குட்டி நாடு கண்ணுல விரல விட்டு ஆட்டி இருக்கு. நாம் பெரிய நாடு, உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு, உலகத்தினுடைய மக்கள் தொகையில முதலிடத்துல இருக்கிற ஒரு பெரிய நாடு, ஒரு பெரிய சந்தை முதலாளித்துவ பார்வையில. ஆனா இங்கே என் மக்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி கொண்டு வந்து தள்ளி விட்டு போவான். இந்த ஆளுகள்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானுங்க. இதை மையமா வச்சுதான் இந்த கார்ட்டூனை விகடன் குழுமம் போட்டிருக்கு. அப்போ ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெளிநாட்டுல போய் அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம, வெளிநாட்டுல போய் அவமானப்படுறது இல்லாம மோடி இந்தியர்களையும் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு நிர்வாக திறனற்ற ஒரு அரசிடம் இன்னைக்கு இந்தியா மாட்டிக்கிட்டு முழிக்குது. ஒரு சர்வாதிகார மனப்போக்கோடு, ஒரு பாசிச மனப்ப மனப்பான்மையோடு இந்த மக்களை ஒரு கிள்ளுக்கிரையா வச்சிட்டு இருக்கிற இந்த மோடி தான் அதானி அம்பானிகளுக்காக சகலத்தையும் கழுவி விடுறாரு. சரியாகுமா?